அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். மின்வேதியியல் பாடத்திலிருந்து கால்வானிக் மின்கல குறியீடு இந்த பாடப்பகுதியை பற்றி தான் இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். முதல்ல நமக்கு கால்வானிக் மின்கலம் பற்றின கிளியர் ஐடியா இருக்கணும். ஒரு மின்கலம் அப்படின்னு சொல்கிறப்ப அதில் நேர்மின் முனை இருக்கும், எதிர்மின் முனை இருக்கும், மின்பகுளி இருக்கும். ஆனால் கால்வானிக் மின்கலம் அப்படின்னு சொல்கிறப்ப இந்த நேர்மின் முனையும் எதிர்மின் முனையும் டைரக்ட் கான்டாக்டில் இருக்காது, தனித்தனியாக இருக்கும். அதை நம்ம நேர்மின் அரைக்கலம், எதிர்மின் அரைக்கலம் அப்படின்னு சொல்வோம். இந்த நேர்மின் அரைக்கலம் செப்பரேட்டாக இருக்கும், தனியாக இருக்கும், அதில் தான் நேர்மின் முனை இருக்கும். அதே மாதிரி எதிர்மின் அரைக்கலம் செப்பரேட்டாக இருக்கும், அதில் தான் எதிர்மின் முனை இருக்கும். நேர்மின் அரைக்கலத்தில் இருக்கக்கூடிய நேர்மின் முனை மின்பகுளி கரைசல் கூட டைரக்ட் கான்டாக்டில் இருக்கும். அதே மாதிரி எதிர்மின் அரைக்கலத்தில் இருக்கிற எதிர்மின் முனை அங்கே ஒரு மின்பகுளி கரைசலில் மூழ்க வைக்கப்பட்டிருக்கும், டைரக்ட் கான்டாக்டில் இருக்கும். இவங்க ரெண்டு பேரும் தனித்தனியாக இருக்கும் அப்படின்னு சொன்னேன். பட் இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்தாதான் ஒரு முழு மின்கலமே. அப்போ இவங்க எப்படி கான்டாக்டில் இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நேர்மின் முனையும் எதிர்மின் முனையும் உலோக பட்டைகளாக இருக்கும். அவங்கள வெளிச்சுற்றில் கம்பி மூலமாக இணைக்கப்பட்டிருப்பாங்க. இந்த கரைசல்கள் உப்பு பாலத்தின் வழியாக இணைக்கப்பட்டிருப்பாங்க. ஸோ இந்த இரண்டு மின்கலங்களும், இரண்டு அரை மின்கலங்களும் இரண்டு விதமாக இணைப்பில் இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குறது கால்வானிக் மின்கலம் தான். இது அரை நேர்மின்கலம், இது அரை எதிர்மின்கலம். பாருங்க, உலோக பட்டைகள் கம்பி வழியாக இணைக்கப்பட்டிருக்கு, கரைசல்கள் உப்பு பாலத்தின் வழியாக இணைக்கப்பட்டிருக்கு. இந்த மின்கலத்துக்கு ஒரு திட்ட மின்னழுத்த மதிப்பு இருக்கும். நிறைய கால்வானிக் மின்கலங்கள் இருக்கு. இப்போ ஒரு கால்வானிக் மின்கலத்தை பற்றி இவ்வளோ விஷயம் இவ்வளோ நேரம் கிட்டத்தட்ட ரெண்டு நிமிஷம் நான் சொல்லியிருக்கேன். இப்படியெல்லாம் சொல்லாமல் ஒரு கால்வானிக் மின்கலத்தை எப்படி ரெப்ரசன்ட் பண்ணால் டக்குன்னு நம்மளால் யார் வந்து நேர்மின்முனை, யாரு கூட அவரு கான்டாக்டாக இருக்கிறாரு, யார் எதிர்மின்முனை, அவர் யார் கூட, அதாவது எந்த மின்பகுளி கரைசல் கூட எந்த அயனிகள் கூட கான்டாக்டில் இருக்குது, அந்த மின்கலத்தோட மின்னழுத்தம் எவ்வளவு அப்படிங்கிறத ஒரு விதின செகண்ட் வந்து நம்மளால் எப்படி சொல்ல முடியும், எப்படி எழுத முடியும் அப்படின்னா அதுக்கானது தான் இந்த கால்வானிக் மின்கல குறியீடு.
ஸோ ஒரு கால்வானிக் மின்கலத்தை சுருக்கமாக குறிப்பிடும் முறை தான் மின்கல குறியீடு. அதை பார்த்த மாத்திரத்திலேயே நம்ம கம்ப்ளீட்டாக அந்த கால்வானிக் மின்கலத்தை புரிஞ்சுக்க முடியும். இப்போ நீங்கள் ஒரு படம் பார்த்தீங்க, அதில் குறிப்பிட்டிருக்கிறது, அதில் இருக்கிற மின்கலம் யாருன்னு பார்த்தீங்கன்னா டேனியல் மின்கலம் தான். நமக்கு அந்த படத்திலே தெரியும், நேர்மின் அரை நேர்மின்கல பகுதியில் ஜிங்க் உலோகப்பட்டை ஜிங்க் சல்ஃபேட் கரைசல்ல இருப்பார். அரை எதிர்மின்கல பகுதியில் காப்பர் உலோகப்பட்டை காப்பர் சல்ஃபேட் கரைசல்ல மூழ்க வச்சு இருப்பாங்க இல்லையா? பாருங்க, இதை எப்படி மின்கல குறியீட்டில் குறிக்கிறோம். இதுதான் டேனியல் மின்கலத்தோட மின்கல குறியீடு. இப்படி போட்டால் போதும். இப்போ பாருங்க, முக்கியமாக இங்கே ரெண்டு ஒரு ஒரு டபுள் லைன் இருக்குது, ரெண்டு சிங்கிள் லைன் இருக்குது, ரைட்டா? இந்த லைன்ஸ் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக இருக்குது, செங்குத்து கோடுகளாக இருக்குது. அப்போது ஒரு இரட்டை செங்குத்து கோடு இருக்குது, இரண்டு ஒற்றை செங்குத்து கோடு இருக்குது, கரெக்டா? இந்த ஒற்றை செங்குத்து கோடு எதை குறிக்குது? ஜிங்க்கு ஜிங்க்கு டூ ப்ளஸ் கூட கனெக்ஷனில் இருக்குது அப்படிங்கிறத இந்த ஒற்றை செங்குத்து கோடு குறிக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சியூ டூ ப்ளஸ் அயனிகள் சியூ கூட, அதாவது சியூ எதிர்மின் முனை இல்லையா, அது சியூ டூ ப்ளஸ் அயனிகளோட கான்டாக்டில் இருக்குது அப்படிங்கிறத இந்த ஒற்றை செங்குத்து கோடு சொல்லுது. இன்னும் ரொம்ப டெக்னிக்கலாக எப்படி சொல்லலாம்னா, இது எஸ்ன்னு போட்டிருக்கோம், திண்மம் இல்லையா, இது எக்வஸ்னு போட்டிருக்கோம், கரைசல். அப்போ இரண்டு பேரோட நிலைமையும் வேறையா இருக்கு. அதனால இந்த ஒற்றை செங்குத்து கோடு நிலைமை எல்லையை குறிக்குது, நிலைமை எல்லையை குறிக்குது. ஸோ அதை பார்த்தோன்னே, ஒற்றை செங்குத்து கோடை பார்த்தோன்னே நீங்கள் புரிஞ்சுக்கலாம், ஜிங்க்கு ஜிங்க் டூ ப்ளஸ் அயனிகளோட தொடர்பில் இருக்கிறாரு. அடுத்தது இரட்டை செங்குத்து கோடு இங்கே இருக்கு இல்லையா, இது எதை குறிக்குது? இவரு ஒரு அரை மின்கலம், இவரு ஒரு அரை மின்கலம். இந்த இரண்டு அரை மின்கலங்களும் எப்படி கனெக்ட் ஆயிருக்கு? உப்பு பாலத்தால் கனெக்ட் ஆயிருக்கு. ஸோ உப்பு பாலம், இந்த இரட்டை செங்குத்து கோடு எதை குறிக்குது? உப்பு பாலத்தை குறிக்குது. அப்போ உப்பு பாலத்துக்கு லெஃப்ட் சைடில் இருக்கிறது நேர்மின் அரைக்கலம்.
ரைட் சைடில் இருக்கிறது எதிர்மின் அரைக்கலம். அப்போ அதையும் நம்ம சொல்லணும் இல்லையா? நேர்மின் அரை மின்கலம் உப்பு பாலத்திற்கு இடது புறத்தில் இருக்குது. எதிர்மின் முனை அரை மின்கலம், அதாவது நேர்மின் முனை அரை மின்கலம் வந்து உப்பு பாலத்திற்கு இடது புறத்துலேயும், எதிர்மின் முனை அரை மின்கலம் உப்பு பாலத்திற்கு வலது புறத்துலேயும் இருக்குது. இந்த முனையை குறிப்பிடாம வெறும்னே நேர்மின் அரை மின்கலம், எதிர்மின் அரை மின்கலம்னு நம்ம சொல்லலாம். இந்த மின்கல குறியீட்டில், சரியா, இந்த மின்கல குறியீட்டில் நேர்மின் முனை எதிர்மின் முனை இருக்கு. நேர்மின் முனை எது? ஜிங்கு. எங்க இருக்கு? இடது ஓரத்தில் இருக்கு. அப்போ நேர்மின் முனை இடது ஓரத்தில் இடது ஓரத்தில் இருக்கு. எதிர்மின் முனை எங்க இருக்கு? காப்பர் தான் எதிர்மின் முனை. எங்க இருக்கு பாருங்க, வலது ஓரத்தில், ரைட் சைடில் எண்டில் இருக்கு. வலது ஓரத்தில் எழுதப்படுகிறது அல்லது குறிப்பிடப்படுகிறது. இதோட இந்த மின்கலத்தோட மின்னழுத்த மதிப்பு லெஃப்ட் எண்டில், I'm sorry right எண்டில் எழுதணும் நம்ம. இப்போ இந்த டேனியல் மின்கலத்தோட இ நாட் மதிப்பு பார்த்தீங்கன்னா E naught is equal to one point one volt. அதை ரைட் எண்டில் நம்ம எழுதிடணும். இந்த பிக்சரை பாருங்கள், இன்னும் உங்களுக்கு புரிகிற மாதிரி இருக்கும். இப்போ வந்து டேனியல் மின்கலத்தோட மின்கல குறியீடு இது. இப்போ ஜிங்க்கு யார் இவர்? நேர்மின் முனை. எங்கே எழுதப்பட்டிருக்கிறாரு? இடது ஓரத்தில். காப்பர் இவர் யார்? எதிர்மின் முனை. எங்கே எழுதப்பட்டிருக்கிறாரு? வலது ஓரத்தில். முடிஞ்சிடுச்சா? இது ஒரு ஒற்றை கோடு, ரெண்டு ஒற்றை கோடு இருக்குது. எதை குறிக்குது? நிலைமை எல்லையை. இது இரட்டை செங்குத்து கோடு. இது எதை குறிக்குது? உப்பு பாலத்தை. இடது புறத்தில் இடது புறத்தில் நேர்மின் முனை அரை மின் கலம், வலது புறத்தில் எதிர்மின் முனை அரை மின் கலம். ரைட் எண்டில் மின்கலத்தோட திட்ட மின்னழுத்தம். அவ்வளவுதான். ஸோ டேனியல் மின்கலம் மட்டும் கிடையாது, வேற எந்த மின்கலத்தோட மின்கல குறியீடை கொடுத்தாலும் இந்த விஷயங்கள் எல்லாமே நமக்கு பார்த்த மாத்திரத்திலேயே புரிஞ்சிரும். இனிமேல் வரப்போகிற சில ப்ராப்ளம்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மின்கலத்தோட கேல்வானிக் மின்கல குறியீடை கொடுத்து தான் நமக்கு அந்த கொஷினை சால்வ் பண்ணுற மாதிரி கொஷின்ஸ் இருக்கும்.